ஏன் ஆண்டி இன்னைக்கு ரொம்ப பல பலன்னு இருக்கீங்க? அதுவும் பூவெல்லாம் இவ்வளவு வச்சுட்டு எங்க விசேஷத்துக்கு போறீங்களா?
அதுவா பிரியா, இன்னைக்கு எங்க சொந்தக்கார வீட்டுல ஒரு கல்யாணம் இருக்கு, அதுக்கு தான் நான் கிளம்பி ரெடியா இருக்கேன்.
சரி, கிளம்பி ரெடியா இருக்கிறதெல்லாம் ஓகே தான். ஏன் கிளம்பாம இங்க உட்காந்துருக்கீங்க? கிளம்பி போக வேண்டியதானே?
இப்ப என் வீட்டுக்காருக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பிரியா. கார்ல போலாமா, இல்ல பைக்ல போலாமா, இல்ல ட்ரெயின் புக் பண்ணலாமா, இல்ல பிளேன்ல போலாமா, எதுலயாவது போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் பிரியா.
ஏன் ஆண்டி, நான் ஒண்ணுக்கு ரெண்டு டைம் காது குத்திருக்கேன், ஏன்ட்டே காதை குத்துறீங்க? நடைப்பயணம் தானே எங்கனாலும்.
இப்ப பாரு பிரியா, என் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்றேன், நீ கேட்டுட்டே இரு. அவர் என்ன சொல்றாரு மட்டும் நீ பாத்துக்கோ. மாமா, இன்னைக்கு கார்ல போலாமா, பிளேட்ல போலாமா, ட்ரெயின்ல போலாமா, பைக்ல போலாமா, எதுல மாமா போலாம்? மாமா நீங்க சொல்றதுலதான் இருக்கு என் கௌரவமே.
பங்குஜா, இன்னைக்கு நீ எதுல போகணும்னு ஆசைப்படுறியோ அதுலயே போய்க்கலாம் பங்குஜா. உன்னைய காட்டிலும் எனக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்ல பங்குஜா. நீ எதுலன்னு மட்டும் சொல்லு, அதுலயே புக் பண்ணி போயிடலாம். உன்னைய காட்டிலும் எனக்கு வேற என்ன வேணும்?
பாத்தியா பிரியா, என் வீட்டுக்காரர்கிட்ட மாமான்னு நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அவர்கிட்ட இருக்க சொத்து பத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வச்சுட்டு போய் ஒரு ஆசிரமத்துல போய் உட்கார சொன்னாலும் உட்காந்துருவாரு. அந்த ஒரு ஆயுதத்தை வச்சுதான் நான் இவ்வளவு டிப்டாப்பா, ஊருக்குள்ள இவ்வளவு கம்பீரமா, ஊருக்குள்ள இவ்வளவு தெம்பா ஒரு கெத்தா நடமாடிட்டு இருக்கேன் தெரியுமா பிரியா உனக்கு?
ஆசிரமத்துக்கு தான் போவாருன்னு சொல்றீங்க. நல்ல வேளை மரத்துக்கு அடியில எதுவும் உட்கார வச்சிடாதீங்க அத்தை, அவரை பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு. போங்க அத்தை, எதுலயாச்சும் போங்க.
இவளுக்கு எப்ப பாரு நம்ம மேல ஒரு பொறாம. இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கலன்னா அவளுக்கு ஒரு பொறாம. மாமா.
பங்குஜா, நீ சொன்ன மாதிரி காரே புக் பண்ணிட்டு வந்துட்டேன், கிளம்பி வா போலாம்.
பிரியா வரட்டா?
இது சரியான பைத்தியம் தான் போல.